Hi friends, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த Madras high court exam, சரிங்களா? அதில் கேட்ட மேத்ஸ் கொஷின் நூற்றி முப்பத்தைந்தாவது கொஷின், ஓகேங்களா? கொஷின் படிங்க. Arrival time at Tirunelveli twenty one hours fifteen minutes, departure time at Tindivanam is ten A M, the travelling time is dash. சரிங்களா? தமிழில் படிங்க, இன்னும் புரியும். திருநெல்வேலியை சேர்ந்தடைந்த நேரம் இருபத்தோரு மணி பதினைந்து நிமிடம், திண்டிவனத்திலிருந்து புறப்பட்ட நேரம் காலை பத்து மணி, மொத்த பயண நேரம் டேஷ். சரிங்களா? ஒரு நபர் பார்த்தீங்கன்னா திண்டிவனத்திலிருந்து அவர் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்கே போயிருக்காருன்னா திருநெல்வேலிக்கு வந்து போயிருக்காரு, ஓகேங்களா? அப்போ அவர் ஸ்டார்ட் பண்ண டைம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி, அதாவது காலை பத்து மணின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? அவர் திண்டிவனத்துக்கு போன டைம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு மணி பதினைந்து நிமிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஃபார்மேட்லேயே கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இந்த மாதிரி கொடுத்தா நம்ம என்ன பண்ணலாம்னா டைரெக்டாகவே அந்த பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பர்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது தான், ஓகேங்களா? இதுதான் இப்போ பெரிய நம்பர் நம்மளுக்கு, இது சின்ன நம்பர், சரிங்களா? அப்போது பெரிய நம்பர்லேருந்து டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ், ஓகேங்களா? Twenty one hours fifteen minute, ஓகேங்களா? அதுலேருந்து டென் ஹவர்ஸ், அதாவது காலை பத்து மணி இல்லையா, ten hours zero zero minute, அதாவது டென் ஓ கிளாக். ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், டைரெக்டாக அப்படியே மைனஸ் பண்ணிடலாம். நம்மளுக்கு மொத்த பயண நேரம் தான் தேவைப்படுது இல்லையா? அது ரெண்டுத்தையும் டைரெக்டாக மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த மொத்த பயண நேரம் எவ்வளோன்னு கரெக்டாக கிடச்சிரும். இப்போ பதினஞ்சு அப்படியே கீழே வந்துடும், ஓகேங்களா? பதினஞ்சு மினிட்ஸ் அப்படியே கீழே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தொன்று இருபத்தொன்னில் பத்து போச்சுன்னா பதினொன்று, அப்போ லெவன் ஹவர், ஓகேங்களா? லெவன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட், சரிங்களா? இதுதான் அது கரெக்டான ஆன்சர். ஸோ இங்கே கொஷினில் வந்து ஆப்ஷன் எந்த ஆப்ஷன் கரெக்டுன்னு பாருங்கள். ஏபிசி தான் வந்து கரெக்டான ஆப்ஷன், சரிங்களா? ல பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள், இங்கிலீஷ்லேயே தான் லெவன் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் கரெக்டான ஆன்சர். இது ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஃபார்மேட்டில் கொடுத்தா ரொம்ப ஈஸி. அப்படியே பெரிய நம்பர்லேருந்து சி சிறிய நம்பரை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக நம்ம மைனஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்து கிடைச்சிரும், ஓகேங்களா? சப்போஸ் இப்படி கொடுத்துருந்தாங்க, இப்போ காலை டென் ஏஎம்ல வந்து புறப்பட்டார், அதாவது டுவெல் ஹவர்ஸ் ஃபார்மேட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா வச்சுக்கேன், நைட்டு டென் பிஎம்ல தான் போய் சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தா நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம கவுண்ட் பண்ணணும், ஓகேங்களா? காலை பத்து மணினா அப்போ பதினோரு மணி, பன்னெண்டு மணி, ஒரு மணின்னு சொல்லிட்டு நைட்டு பத்து மணி வரைக்கும் கவுண்ட் பண்ணணும். அப்படியே அழகாக சொல்லிடலாம் இது டுவெல் ஹவர்ஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி கவுண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபார்மேட்டில் கொடுத்தா ரொம்ப ஈஸியாகிடுச்சு. நம்ம டேரெக்டாகவே மைனஸ் பண்ணிட்டு போயிடலாம், நமக்கு டைமும் மிச்சமாகும், இந்த கணக்கு சால்வ் பண்ணுற டைமும் நமக்கு மிச்சமாகும், அவ்வளோதான், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் இதுதான், ஓகேங்களா? நம்ம அடுத்த ப்ராப்ளத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? Thank you.